காலையில் எழுந்தவுடன் உங்களுக்கு கிடைக்கும் சிறிய அறிகுறிகள் உங்கள் முழு நாளின் திசையையும் நிலையையும் தீர்மானிக்கும் என்பதை நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பண்டைய வேதங்களும் அனுபவங்களும் இந்த பத்து காலை அறிகுறிகள் உங்கள் நாள் எவ்வாறு வெளிப்படும் என்பதை வெளிப்படுத்துகின்றன. அது நல்லதாக இருக்குமா அல்லது அசுபமாக இருக்குமா என்பதை. எனவே உங்கள் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த மர்மமான அறிகுறிகள் என்ன என்பதைக் கண்டுபிடிப்போம். மனித வாழ்க்கை என்பது ஒரு மர்மமான பயணம், அதில் ஒவ்வொரு நாளும் புதிய சாத்தியக்கூறுகளையும் சவால்களையும் முன்வைக்கிறது. அனுபவம் மற்றும் ஆன்மீகத்தின் அடிப்படையில், நமது முன்னோர்கள், நாள் எவ்வாறு தொடங்குகிறது மற்றும் நாம் எழுந்தவுடன் பெறும் அறிகுறிகள் நம் முழு நாளையும் பாதிக்கலாம் என்பதைக் கண்டுபிடித்தனர். இந்த காரணத்திற்காக பண்டைய ஜோதிடம், தந்திரம் மற்றும் ஆயுர்வேதம் காலையில் எழுந்திருப்பதற்கான அறிகுறிகளுக்கு ஆழமான முக்கியத்துவத்தைக் கொண்டுள்ளன. நாம் தூக்கத்திலிருந்து விழித்தெழும்போது, நமது ஆழ் மனம் ஒரு சுறுசுறுப்பான நிலையிலிருந்து ஒரு நனவான நிலைக்கு மாறுகிறது. மேலும் இந்த நேரத்தில் நாம் அனுபவிக்கும் காட்சிகள், ஒலிகள் மற்றும் உணர்வுகள் நாளின் போக்கை தீர்மானிக்கின்றன. வரவிருக்கும் நாள் நமக்கு என்ன வைத்திருக்கும் என்பதற்கான முன்கூட்டியே அறிகுறிகளை இயற்கை நமக்கு தருகிறது என்று கூறப்படுகிறது. இந்த அறிகுறிகள் வெறும் மூடநம்பிக்கைகள் மட்டுமல்ல, உளவியல் மற்றும் ஆற்றல் அறிவியலிலிருந்தும் உருவாகின்றன. ஏனெனில் நமது எண்ணங்களும் ஆற்றலும் அதற்கேற்ப வடிவமைக்கப்படுகின்றன. உங்கள் நாள் நல்லதாக இருக்குமா அல்லது கெட்டதாக இருக்குமா என்பதை குறிக்கும் பத்து முக்கிய அறிகுறிகளை ஆராய்வோம். முதல் அறிகுறி நீங்கள் விழித்தெழுந்ததும் பார்க்கும் முதல் பார்வை. காலையில் கண்களைத் திறந்தவுடன், உங்கள் வீட்டில் சன்னதி, உங்கள் பெற்றோரின் சிரித்த முகங்கள் அல்லது விளக்கு, பூ அல்லது தண்ணீர் போன்ற ஏதேனும் நல்ல சின்னத்தைக் கண்டால், அது மிகவும் நல்லதாகக் கருதப்படுகிறது. இதன் பொருள் உங்கள் வேலை நாள் முழுவதும் சீராக நடைபெறும், மேலும் தடைகள் தவிர்க்கப்படும். இருப்பினும், நீங்கள் எழுந்தவுடன் குப்பை குவியல், சண்டையிடும் முகம் அல்லது உடைந்த பொருளைக் கண்டால், அது தடைகளின் அறிகுறியாக இருக்கலாம். உதாரணமாக, ஒருவர் கோவில் மணியின் சத்தம் கேட்டு விழித்தெழுந்த போதெல்லாம், அந்த நாளில் வணிகம் செழிக்கும். ஆனால் ஒரு வாக்குவாதத்தின் சத்தத்தை கேட்கும்போது, அவரது வேலை தடைகளை எதிர்கொள்ளும் என்று பகிர்ந்து கொண்டார். காலையின் முதல் பார்வை மற்றும் ஒலி நம் ஆழ் மனதை வழிநடத்துகிறது என்பதற்கு இது சான்றாகும். மற்றொரு குறிகாட்டி கனவுகளின் செல்வாக்கு. கனவுகள் நமது ஆழ் மனதின் கண்ணாடியாகக் கருதப்படுகின்றன. கங்கையில் குளித்தல், பசுமையான தோட்டம், கடவுள் கோயில், தங்கம் மற்றும் வெள்ளி, பூ மழை அல்லது ஒரு பசு மற்றும் கன்றின் பார்வை போன்ற நல்ல கனவுகளை நீங்கள் காலையில் கண்டால், அது அந்த நாள் மிகவும் நல்லதாக இருக்கும் என்பதை நேரடியாக குறிக்கிறது. இருப்பினும், மரணம், அழுகை, இரத்தம், இருள் அல்லது பாம்பு தாக்குதல் போன்ற பயமுறுத்தும் கனவு உங்களுக்கு இருந்தால், அது எதிர்மறை ஆற்றலின் அறிகுறியாகக் கருதப்படுகிறது. மேலும் ஒருவர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அத்தகைய கனவைக் கண்ட பிறகு, ஒருவர் குளித்துவிட்டு கடவுளை நினைவுகூர வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன. இது எதிர்மறை விளைவுகளை குறைக்கும். மூன்றாவது அறிகுறி உடலின் நிலை மற்றும் சக்தி. காலையில் எழுந்தவுடன் ஒருவர் மகிழ்ச்சியாகவும், தலைச்சுற்றலாகவும், ஆற்றல் நிறைந்ததாகவும் உணர்ந்தால், அந்த நாள் அதிர்ஷ்டவசமாக சாதகமாக இருக்கும் என்பதையும், பணிகள் வெற்றிகரமாக இருக்கும் என்பதையும் குறிக்கிறது.
இருப்பினும், காலையில் ஒருவர் கனம், சோம்பல், தலைவலி அல்லது எரிச்சலை உணர்ந்தால், அது ஒரு போராட்ட நாளின் அறிகுறியாகும். உடலுக்கும் மனதுக்கும் இடையிலான இணக்கமே வெற்றிக்கு முக்கியமாகும். இந்த காரணத்திற்காக ஆயுர்வேதம் பிரம்மமுகூர்த்தத்தில் விழித்தெழுந்து, தண்ணீர் குடித்து, நாள் முழுவதும் ஆற்றலை பராமரிக்க பிராணயாமம் செய்யும் பாரம்பரியத்தை பரிந்துரைக்கிறது. நான்காவது ராசி என்பது இயற்கையின் செய்தி. நாம் காலையில் எழுந்ததும் பறவைகளின் மெல்லிசையான சத்தம், கோயில் மணிகளின் சத்தம் அல்லது குழந்தைகளின் சிரிப்பு ஆகியவற்றை கேட்கும்போது, அது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த ஒலிகள் நேர்மறை ஆற்றலை பரப்பி, நாளை வளமாக்குகின்றன. இருப்பினும், நாம் காலையில் எழுந்ததும் சண்டையின் சத்தம், யாரோ ஒருவர் அழும் சத்தம் அல்லது விபத்து பற்றிய செய்தியை கேட்டால், அது பகலில் மன அழுத்தம் அல்லது மோதல் ஏற்படக்கூடும் என்பதை குறிக்கிறது. நமது முனிவர்கள் ஒலிதான் ஆற்றலின் மிகவும் பயனுள்ள ஊடகம் என்று கூறியுள்ளனர். எனவே காலையின் முதல் ஒலியை கவனிப்பது முக்கியம். ஐந்தாவது ராசி வாசலில் ஒரு பார்வையாளர் வருவது. ஒரு பசு, நாய், பூனை அல்லது பறவை அதிகாலையில் அமைதியான முறையில் வாசலுக்கு வந்தால், அது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஒரு பசுவின் வருகை செழிப்பை குறிக்கிறது. இருப்பினும், சண்டையிடும் ஒருவர் அல்லது கெட்ட செய்தியை கொண்டு வருபவர் அதிகாலையில் வாசலுக்கு வந்தால், அது அன்றைய நாளுக்கு சிரமங்களை குறிக்கலாம். பண்டைய காலங்களில் மன்னர்களும் பேரரசர்களும் கூட தங்கள் காலை விருந்தினர்களை கவனமாக கவனித்து, அதன் அடிப்படையில் தங்கள் நாளின் உத்தியை உருவாக்கினர். ஆறாவது ராசி முதல் உரையாடல். நீங்கள் காலையில் எழுந்ததும், உங்கள் மனைவி, குழந்தைகள் அல்லது பெரியவர்களிடம் அன்பாகவும், இனிமையாகவும், நேர்மறையாகவும் பேசினால், நாள் முழுவதும் உற்சாகத்தால் நிறைந்திருக்கும். ஆனால் அதிகாலையில் கடுமையான வார்த்தைகளை கேட்டாலோ அல்லது வாக்குவாதத்தில் ஈடுபட்டாலோ, அது மன அமைதியை குலைத்து, அன்றைய தினத்திற்கான உங்கள் சக்தியை குறைக்கிறது. இந்த காரணத்திற்காக காலையில் சத்தியம் செய்வதையோ அல்லது சண்டையிடுவதையோ தவிர்க்க வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன. ஏழாவது ராசி ஒரு மந்திரம் அல்லது பிரார்த்தனையை நினைவில் கொள்வது. கடவுளின் பெயர் அல்லது ஒரு நல்ல மந்திரம் உங்கள் மனதில் அல்லது நாக்கில் தானாகவே எழுந்தால், அது மிகவும் நல்லதாகும். இதன் பொருள் நீங்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இருப்பினும், காலையில் கோபம், பொறாமை அல்லது பயம் போன்ற உணர்வுகள் எழுந்தால், அது ஒரு எதிர்மறை அறிகுறியாகும். அத்தகைய சூழ்நிலையில், உங்கள் மனதை சமநிலைப்படுத்த நீங்கள் உடனடியாக தியானிக்க வேண்டும் அல்லது பிரார்த்தனை செய்ய வேண்டும். எட்டாவது ராசி பணம் அல்லது பொருட்களை பார்ப்பது. நீங்கள் விழித்தவுடன் பணம், தானியங்கள், பழங்கள், புதிய பூக்கள் அல்லது பரிசுகளைக் கண்டால், அது நாள் முழுவதும் செழிப்பு மற்றும் முன்னேற்றத்தின் குறிகாட்டியாகும். இருப்பினும், உடைந்த பாத்திரங்கள், அழுக்கு, காலணிகள் அல்லது குப்பை குவியல்கள் நிதி சிரமங்களின் அறிகுறியாக கருதப்படுகின்றன. எனவே, முந்தைய நாள் இரவு உங்கள் வீட்டை சுத்தம் செய்த பிறகு நீங்கள் படுக்கைக்கு செல்ல வேண்டும். இதனால் நீங்கள் நல்ல காட்சிகளை பார்த்து விழித்தெழுவீர்கள். ஒன்பதாவது ராசி சிறிய, எதிர்பாராத நிகழ்வுகள். உதாரணமாக, காலையில் எழுந்தவுடன் பால் சிந்துவது, கால் தடுமாறுவது அல்லது கெட்ட செய்தியை பெறுவது, இவை பகலில் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது.
இருப்பினும், ஒரு பூ திடீரென்று உங்கள் அருகில் விழுந்தால், நீங்கள் சிரிக்கும் குழந்தையை பார்த்தால், அல்லது அந்நியரிடமிருந்து புன்னகையை பெற்றால், இது ஒரு நல்ல அறிகுறியாகும், மேலும் பகலில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பத்தாவது மற்றும் மிக முக்கியமான அறிகுறி மனநிலை. பெரும்பாலும் காலையில் எழுந்தவுடன் வெளிப்படையான காரணமின்றி ஒரு குறிப்பிட்ட உணர்வு எழுகிறது. சில நேரங்களில் நாம் லேசாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்கிறோம், ஏதோ நல்லது நடக்கப்போகிறது போலவும். சில சமயங்களில் கனமாகவும் பதட்டமாகவும் உணர்கிறோம். இது நமது உள் உணர்வு, இது வரவிருக்கும் காலங்களைப் பற்றிய முன்கூட்டியே எச்சரிக்கைகளை நமக்கு அளிக்கிறது. மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் நாள் நல்லதாக இருக்கும். மனம் கனமாக இருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த உணர்வை புறக்கணிக்கக்கூடாது, ஏனெனில் அது நம் ஆன்மாவின் குரல். இந்த அனைத்து அறிகுறிகளின் சாராம்சம் என்னவென்றால், இயற்கை வரவிருக்கும் காலங்களைப் பற்றிய முன்கூட்டியே தகவல்களை நமக்கு வழங்குகிறது. நாம் நல்ல அறிகுறிகளைப் பெற்றால் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நாம் அசுப அறிகுறிகளைப் பெற்றால் எச்சரிக்கையாக இருங்கள். கடவுளை நினைவில் கொள்ளுங்கள், நேர்மறையான அணுகுமுறையை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வழியில் யார் வேண்டுமானாலும் தங்கள் நாளை சமநிலையாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக்கொள்ளலாம். வாழ்க்கை அதன் ஏற்ற தாழ்வுகளைக் கொண்டுள்ளது. சில நேரங்களில் சூழ்நிலைகள் சாதகமற்றதாக மாறும். சில சமயங்களில் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திடீரென்று திறக்கப்படும். ஒவ்வொரு நபரும் தங்கள் வாழ்க்கையில் நல்ல நாட்கள், குறைவான போராட்டம் மற்றும் வெற்றி, அமைதி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை அடைய விரும்புகிறார்கள். பழங்காலத்திலிருந்தே நல்ல காலம் எப்படி வரப்போகிறது என்பது குறித்து முனிவர்களும் அறிஞர்களும் விரிவான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுள்ளனர். இயற்கை, கனவுகள் மற்றும் சூழ்நிலைகள் மூலம் மக்கள் பெரும்பாலும் ஆரம்ப அறிகுறிகளைப் பெறுகிறார்கள். இந்த அறிகுறிகள் வாழ்க்கையில் சிரமங்கள் குறைந்து அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் என்பதைக் குறிக்கின்றன. இந்த அறிகுறிகள் வெறும் மூடநம்பிக்கைகள் மட்டுமல்ல, உளவியல் மற்றும் ஆற்றல் அறிவியலிலிருந்தும் உருவாகின்றன. ஒரு நபரின் அதிர்ஷ்டம் சிறப்பாக மாறும்போது, அவர்களின் ஒளி, எண்ணங்கள் மற்றும் அவர்களைச் சுற்றியுள்ள சூழல் தானாகவே மாறும். முதல் மற்றும் மிக முக்கியமான அடையாளம் ஒரு ஒளி மற்றும் மகிழ்ச்சியான மனம். நீண்ட கால கஷ்டங்களுக்குப் பிறகு, ஒருவர் திடீரென்று வெளிப்படையான காரணமின்றி மகிழ்ச்சி, உற்சாகம் மற்றும் அமைதியை அனுபவிக்கும்போது, அது சிறந்த நாட்கள் வரவிருப்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். மனதின் உள் உணர்வு எதிர்காலத்தின் ஆற்றலை உணர்கிறது, அதனால்தான் ஒரு நபர் எந்த காரணமும் இல்லாமல் நேர்மறையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணரத் தொடங்குகிறார். மற்றொரு அறிகுறி கனவுகளில் நல்ல காட்சிகளை பார்ப்பது. பண்டைய கனவு அறிவியலின்படி, கோயில்கள், தெய்வங்கள், பசுக்கள், பசுமையான மரங்கள், ஆறுகள், பூக்கள் அல்லது தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பொருட்களை ஒருவரின் கனவில் பார்ப்பது நல்ல அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாகும். இத்தகைய கனவுகள் ஒருவரின் மீது தெய்வீக ஆசீர்வாதங்கள் பொழியப் போகின்றன என்பதையும், வாழ்க்கையில் புதிய சாத்தியங்கள் திறக்கப்படும் என்பதையும் குறிக்கிறது. மூன்றாவது அடையாளம் இயற்கையின் ஆதரவு. ஒரு நபரின் காலம் மாறவிருக்கும் போது, அவர்கள் திடீரென்று இயற்கையிலிருந்து நேர்மறையான அறிகுறிகளைப் பெறத் தொடங்குகிறார்கள். உதாரணமாக, காலையில் எழுந்ததும் பறவைகளின் இனிமையான கீச்சொலி, வீட்டைச் சுற்றி பட்டாம்பூச்சிகள் அல்லது சிட்டுக்குருவிகள் வருவது, அல்லது மழைத்துளிகளின் திடீர் புத்துணர்ச்சி உணர்வு, இவை அனைத்தும் நல்ல நாட்களின் வருகையின் அடையாளங்களாகக் கருதப்படுகின்றன.
நான்காவது அறிகுறி புதிய வாய்ப்புகளின் திடீர் வருகை. நல்ல நாட்கள் வரவிருக்கும் போது, ஒரு நபர் வேலை, வணிகம், கல்வி அல்லது உறவுகளில் எதிர்பாராத வாய்ப்புகளைப் பெறத் தொடங்குகிறார். திடீரென்று ஒரு புதிய திட்டத்தை பெறுதல், பழைய, முடிக்கப்படாத பணியை முடித்தல் அல்லது செல்வாக்கு மிக்க நபரின் ஆதரவைப் பெறுதல் போன்றவை. ஐந்தாவது ராசி என்பது பழைய சச்சரவுகள் மற்றும் தடைகளின் முடிவு. நல்ல நாட்கள் வரும்போது, பழைய மோதல்கள் அதிக முயற்சியின்றி தீர்க்கப்படும், தடைபட்ட பணிகள் எளிதில் முடிக்கப்படும், நீண்டகால பிரச்சினைகள் தீர்க்கப்படும். ஆறாவது ராசி என்பது செல்வம் மற்றும் வளங்களின் அதிகரிப்பு ஆகும். ஒருவரின் அதிர்ஷ்டம் மாறவிருக்கும் போது, அவர்கள் திடீர் நிதி ஆதாயத்தை அனுபவிக்கிறார்கள், எங்காவது சிக்கிய பணத்தை கண்டுபிடிப்பார்கள், ஒரு பரிசை பெறுவார்கள் அல்லது புதிய வருமான ஆதாரத்தை கண்டுபிடிப்பார்கள். ஏழாவது ராசி என்பது நேர்மறையான நபர்களைச் சந்திப்பதாகும். காலங்கள் மாறும்போது, நேர்மறை, ஆதரவான மற்றும் அன்பான மக்கள் ஒருவரின் வாழ்க்கையில் நுழையத் தொடங்குவார்கள். முன்பு உதவியற்றவர்களாக இருந்தவர்கள் திடீரென்று ஆதரவாக மாறுவார்கள். நல்ல நண்பர்கள் அல்லது நலம் விரும்பிகள் அவர்களின் வாழ்க்கையில் நுழைவார்கள். எட்டாவது ராசி என்பது மேம்பட்ட ஆரோக்கியம். நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்ட ஒருவர் திடீரென்று அவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை உணர்ந்தால், அவர்களின் உடல் இலகுவாகவும் சுறுசுறுப்பாகவும் உணரத் தொடங்கினால், அது நல்ல நாட்கள் வருவதற்கான அறிகுறியாகும். ஒன்பதாவது ராசி என்பது வீட்டுச் சூழலில் ஏற்படும் மாற்றமாகும். வீட்டில் திடீரென அமைதி அதிகரிக்கும் போது, தேவையற்ற மோதல்கள் குறையும், தாவரங்கள் பசுமையாக வளரத் தொடங்கும், வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் மகிழ்ச்சியின் சூழல் நிலவும் போது, அது வரவிருக்கும் நல்ல காலத்தின் அறிகுறியாகும். பத்தாவது ராசி என்பது சிறிய நல்ல செய்திகளை பெறுவதாகும். ஒருவரின் அதிர்ஷ்டம் மேம்படத் தொடங்கும் போது, அவர்கள் அன்றாட வாழ்க்கையில் சிறிய மகிழ்ச்சிகளை அனுபவிக்கத் தொடங்குகிறார்கள். அதாவது தொலைந்து போன பொருளைக் கண்டுபிடிப்பது, போட்டியில் வெற்றி பெறுவது அல்லது எதிர்பாராத விதமாக நல்ல செய்தியை கேட்பது. இந்த எல்லா அறிகுறிகளின் சாராம்சம் என்னவென்றால், நல்ல நாட்கள் வரும்போது, நமது வாழ்க்கையும் சூழலும் தானாகவே மாறத் தொடங்கும். எதிர்மறை ஆற்றல் மறைந்து நேர்மறை ஆற்றல் பாயத் தொடங்குகிறது. ஒரு நபரின் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது, மேலும் அவர்களின் அனைத்து பணிகளும் இப்போது நிறைவேறிவிட்டதாக அவர்கள் உணர்கிறார்கள். உண்மையில், இவை அனைத்தும் பிரபஞ்ச சக்தி மற்றும் தெய்வீக அருளின் செயல்பாடாகும். இது நாம் விழிப்புடன் இருக்கவும் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தவும் முன்கூட்டியே சமிக்ஞைகளை அளிக்கிறது. எனவே, உங்கள் வாழ்க்கையில் இந்த அறிகுறிகளைக் காணத் தொடங்கினால், நல்ல நாட்கள் வரப்போகின்றன என்பதை புரிந்துகொண்டு, கடவுளுக்கு நன்றி தெரிவித்து, முழு கடின உழைப்பு மற்றும் நம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும். எனவே நண்பர்களே, உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை குறிக்கும் பத்து சிறப்பு அறிகுறிகள் இவை. வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால், தயவு செய்து அதை லைக் செய்து பகிரவும், சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். உங்கள் சொந்த வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த இந்த அறிகுறிகளில் எவற்றை கருத்துகளில் எங்களுக்கு தெரிவிக்கவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை.